அனைத்து உரிமைக்குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கேப்டன் விஜயகாந்துக்கு செய்த அதே துரோகத்தை சீமானுக்கும் செய்யும் தமிழ்நாட்டின் முன்னணி ஊடகங்கள், இது குறித்து தான் முழுமையாக இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கேப்டன் விஜயகாந்த் அரசியலுக்கு வந்த பிறகு திமுகக்கும் அதிமுகக்கும் ஒரு பெரிய சவாலாக இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப குறுகிய காலத்திலேயே அரசியல்ல ஒரு மிகப்பெரிய உச்சத்தையே கேப்டன் விஜயகாந்த் தொட்டிருந்தார். இதற்கு முதல் முக்கிய காரணமே அவர் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும் போதே மக்களுக்கும் சினிமா துறைக்கும் செய்த ஒரு உதவி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சினிமா துறையிலையும் சரி தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி எந்த ஒரு தேவை அப்படின்னாலுமே கேப்டன் விஜயகாந்துடைய வீட்டு கதவு எப்பொழுதுமே திறந்திருக்கும் அப்படின்னும், ஒரு உதவி கேட்டு அவர் பண்ணாம இருந்ததே இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் குறித்து முழுக்க முழுக்க நல்ல விஷயத்தை மட்டுமே பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு அரசியல் தலைவன் இறந்த பிறகு கூட அவர் மேல உள்ள விமர்சனங்கள் அப்படியே தான் இருக்கும் அப்படின்னும், அதற்கு பிறகு கூட அவர் விமர்சிக்கிற பொருளாக தான் இருப்பாரு அப்படின்னும் ஜெயலலிதா கருணாநிதி மறைவுக்கு பிறகு நம்ம பார்த்திருப்போம். ஆனா ஒரு மனிதன் இறந்த பிறகு கூட எந்த ஒரு மனிதர்களாலுமே ஒரு விமர்சனம் கூட வைக்காம இருந்தது கேப்டன் விஜயகாந்துக்கு தான் முதல் தடவையாக பார்க்கப்பட்டுச்சு. இப்படி மக்களிடையே என்னதான் நல்ல பேர் சம்பாதிச்சிருந்தாலுமே இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா அவரை ஒரு கலாய்க்கிற பொருளாகவும் அதற்கு பிறகு ஒரு காமெடி கதாபாத்திரமாக மாற்றுற முயற்சியில் ரொம்ப ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்ட பிறகு அவருடைய பேச்சு, நடவடிக்கை, செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப மாறி காணப்பட்ட ஒரு காரணத்தினாலையும், அவர் பேசுறதே ரொம்ப இழுத்து இழுத்து பேசின ஒரு காரணத்தினாலையும், அதையே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கலாய்க்கிற மாதிரியான நிறைய வீடியோக்களை இணைச்சு விஜயகாந்தை ரொம்பவே அசிங்கப்படுத்தியிருந்தாங்க ஊடகங்கள். இதனால விஜயகாந்த் ரொம்ப மன உளைச்சலுக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு அந்த தருணத்தில் நிறைய காணொலிகள் வெளியாகியிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலலாம் விஜயகாந்தால ஒழுங்காவே பேச முடியல அப்படின்னும் போது கூட அவரை வச்சு வந்த மீம்ஸுகள், அவர் கலாய்ச்ச வீடியோக்கள் நிறைய பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் தொடர்ச்சியாக பகிர்ந்துட்டே இருந்துட்டு இருந்தாங்க. இதற்கு முதல் முக்கிய காரணமே திமுகவும் அதிமுகவும் விஜயகாந்த் மேல கொண்ட வன்மம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இரண்டு ஆளுமையான கட்சிகள் இணைந்து ஒரு தனிநபர் எதிர்க்கும் போது ஒண்ணுமே பண்ண முடியாம துவண்டு போய் விஜயகாந்த் நின்னது நம்ம யாராலையுமே மறக்க முடியாது. இதே விஷயத்தை தான் பாத்தீங்கன்னா ஊடகங்கள் தற்போது சீமானுக்கும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமான் ஆயிரம் நல்ல காரியம் பேசினாலுமே அவர் கலாய்க்கிற மாதிரியோ இல்ல காமெடியாக பேசிய ஒரு சில விஷயங்களை மட்டுமே தான் ஊடகங்கள் பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா தினத்தந்தி, சன் டிவி இது போன்ற தொலைக்காட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம், அதற்கு கீழே இருக்கக்கூடிய IT wing இவங்க எல்லோருமே வச்சு சீமான் ஒரு காமெடி கதாபாத்திரமாக தான் இருக்கணும் அப்படின்னும் அரசியல்ல ஒரு உச்சக்கட்ட இடத்தை பிடிச்சிடவே கூடாது அப்படின்ற முயற்சியில பெரிதளவில் ஈடுபட வச்சிருக்காங்க. இதற்கு நிறைய பணமும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய டீம்ஸ்க்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. விஜயகாந்துக்கு செய்த அதே துரோகத்தை தான் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கும் இந்த ஊடகங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு தலைவன் மக்களிடையே ஒரு சிறந்த ஆளுமையாக மாறும்போது அவனை மக்கள் ஏற்கிறாங்களோ இல்லையோ, மக்கள் அவங்கள பார்த்து சிரிக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த மாதிரியான காரியத்தை இந்த ஊடகங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சீமானுக்குன்னு மட்டும் இல்லாம அரசியலுக்கே செய்யற ஒரு மிகப்பெரிய துரோகம் அப்படின்னே சொல்லலாம். மக்கள் மத்தியில சீமானுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு அப்படின்றது தற்போது திமுக அதிமுக கூட இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை மாத்தணும் அப்படின்ற காரணத்தினால தான் இந்த ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா சீமானை குறித்த அவதூறான விஷயங்களாகட்டும், சீமான் பேசியிருக்கக்கூடிய காமெடியான விஷயங்களாகட்டும், இவை அனைத்தையுமே அதிக அளவில் பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சீமான் பேசியிருக்கக்கூடிய முக்கிய அரசியலை மக்கள் யாரும் தெரிஞ்சுக்க கூடாது. அவர் பேசியிருக்கக்கூடிய காமெடியான விஷயமோ இல்ல கோபமான விஷயமோ அது மட்டும் தான் வெளியே வரணும் அப்படின்றதான் இந்த ஊடகங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய வேலையாகவே இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, இந்த மாதிரி சீமானுக்கு செய்யக்கூடிய துரோகத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.